இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட பார்க்கும் பொழுது சமாதானத்தை குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுவதனால ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது சங்கீதம் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு படுத்து ப இன்னைக்கு படுக்கைக்கு கடந்து போகும்போது ஒரு சமாதானமே இல்லை, நல்ல நித்திரையே வராது. நல்லா பணம் இருக்கும், பதவி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு படுத்த படுக்கும் பொழுது அவங்களுக்கு சரியான நித்திரை வருவதில்லை. தூக்க மாத்திரை போட்டுக்கொண்டு இன்னைக்கு உறங்குகிற எத்தனை ஜனங்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அது மாத்திரம் இல்லை, அதே போல பெரிய பெரிய பணம் இருக்கலாம், நிறைய காசு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு தூக்கம் வரும்னாக்கா தூக்கம் வராது. அது மாத்திரம் இல்லை, மதுபானத்தை குடித்திட்டு தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வராம சமாதானத்தோடு படுத்து கொள்ளாம இருக்க முடிகிறது. ஆனா இங்க ஆண்டவருடைய வார்த்தை தாவீது சொல்றாரு, நான் சமாதானத்தோடு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவர் என்னை எப்படி இருக்க சுகமா தங்க பண்ணுங்க சொல்லிட்டு. அப்படி நமக்கு ஒரு சுக வாழ்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் நம்முடைய தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நம்ம படுத்து உறங்கும் பொழுது நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நித்திரையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் தான் நம்மளை சுகமாய் தங்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அதனால அவர் சமாதானத்தின் தேவனா இருந்தபடினால் அந்த சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொண்டு நல்ல நித்திரைக்கு நம்ம படுத்து உறங்கும் பொழுது, காலையில் எழும்பொழுது நம்ம சுகமான ஒரு காலையை காண ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே நீங்கள் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய கிருபை செய்கிறீர். எங்களுக்கு நல்ல சுகமாக ஆண்டவரை தங்க பண்ணுகிறீர். ஆண்டவரே, இரவெல்லாம் எங்களை பாதுகாத்து காலைதோறும் உம்முடைய கிருபை எங்களை புதிதாக்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. இந்த நாளை நீங்க தந்தீங்களே ஆண்டவரை, சமாதானத்தோடு நாங்கள் படுத்துக்கொண்டு நித்திரை செய்வோம். சுகமாய் நாங்கள் தங்கியிருக்க பண்ண கிருபை செய்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த வார்த்தை வசனம் எங்க வாழ்க்கையில இந்த நாள்ல அது கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.